வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
ஐயா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பா
மக் இன்னைக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தி சொல்ல போகிறீங்க மக்களுக்கு? நீங்கள் சொல்கிற செய்தி கண்டிப்பாக மக்களுக்கு கருத்துள்ளதாக இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது. ஏன்னா சில விஷயங்கள்லாம் பழைய நினைவுகள்லாம் சொல்கிறீங்களா, எவ்வளோ ஒரு பயனுள்ளதாக இருக்குது. இன்னைக்கு என்ன சொல்ல வரீங்க, கொஞ்சம் சொல்லுங்கள் மக்களுக்கு.
வணக்கம் ஐயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்த ஒரு வால்வு ரேடியோவை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஏழு வயசை கடந்துருச்சு. சரிங்களா? இதுக்கு இந்த ரேடியோவுக்கு எழுபத்தி ஏழு வயசை கடந்துருச்சு. அதை பத்தி தான் நீங்க நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்குறோம். வீடியோக்குள்ள முதல் முதல் போ பார்க்குற மாதிரி இருந்தால் ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு ஆறு வால்வு ஏழு வால்வு இருக்குங்க. அந்த வால்வு ஹீட் ஆனாதான் அந்த ரேடியோ ஆன் ஆகும். அதுக்கப்புறம் தான் ரேடியோ வந்து பாடவே ஆரம்பிக்கும். முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேடியோவோட கட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து மரத்தால செய்யப்பட்டது தான். ஒவ்வொரு ரேடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான இருக்கு. இதுல ஆறு சேனல் அஞ்சு சேனல், இதுல வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு சேனல் இருக்கு. டூனர் முத கொண்டு இன்னமும் வேலை செய்யுது, எல்லாம் கிளியரா இருக்குது. எங்கேயுமே டேமேஜ் ஆகாத ஒரு விஷயம். இந்த ரேடியோ வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல பாக்குறது ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு விஷயம். எல்லார் வீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா எளிதில் பாத்திர முடியாது. ஊர்ல ஒருத்தர்கிட்ட மட்டும் தான் இருக்கும். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு எளிதில் அதை வாங்கி வச்சிருக்க முடியாது. இன்னைக்கு நினைச்சா வந்து பாத்தீங்கன்னா எல்லார் வீட்லயும் எல்இடி எல்சிடி, நம்ம கையில ஒரு போன் இருக்குது, நினைச்ச பாட்டை கேட்டுறோம். அந்த காலகட்டத்துல இந்த பா இதெல்லாம் வந்து அவ்வளவு எளிதில் கேட்ட முடியாது பாட்டை. காலையில ஒன் ஹவர், சாயங்காலம் ஒன் ஹவர், அந்த மாதிரி தான் பாட்டு இதுல ப்ளே பண்ணுவாங்க. வந்து இன்கமும் வராது.
ஆமாம் ஐயா, இது உண்மைதான் ஐயா. ஏன்னா சில நீங்கள் வீடியோவில் காட்ட பார்த்து இந்த ஒரு ரேடியோவில் காட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை எங்கள் அப்பா பார்த்து நிறைய வாட்டி சொல்லிக்கிறார். இந்த ரேடியோலாம் வந்து நாங்களாம் இப்போ அரிதாக பா ரொம்ப அரிது நாங்கள் இதெல்லாம் பார்க்கறது. அந்த கா நாங்கள் அவங்க காலத்திலேயே பார்க்கறது அரிதுன்னு பார்த்தா, ஏன்னா அவர் சாதாரண ஒரு இடத்துல கிடைக்காது. ஒரு பண்ணையார் வீடு, ஒரு இப்போ நல்ல ஒரு வசதியான படை வசதி படைத்த வீட்டில் தான் இருக்கும். ஏன்னா சார் நடுத்தர மக்கள்கிட்ட இருக்காது கண்டிப்பாக இதெல்லாம். ஆனால் இந்த விஷயம் இப்போ பார்க்க பார்த்தா ஒரு சந்தோஷம்.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் கலெக்ஷன் பண்றேன்னா என்னோட சேர்ந்து தான் எல்லாத்தையும் பயணிக்கிறாங்க. இது வந்து கலெக்ஷன்னா கலெக்ஷன் நான் ஓரமா வைக்க கிடையாதுங்க. நான் வந்து ஒரு ஆன்லைன்ல ஒவ்வொரு வீடியோவும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டுட்டு இருக்கேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இதை பார்க்க முடியாத கூட இன்னைக்கு பார்த்து மகிழ்வாங்க. அதாவது நினைவு மலருங்க மாதிரி இதை பார்த்தோன்னா ஒரு பழைய நினைவுகளுக்கு அவங்களுக்கு போவோம். கடந்த கால ஒரு உணர்வுகளை வந்து பாத்தீங்கன்னா உடம்புக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு உள்ள புற்றுணர்ச்சி கொடுக்கும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்டோட கனவுகளா இருக்கும். ஏன்னா எழுதுறதுல பார்க்க முடியாது, வாங்க முடியாது. இன்னைக்கு நானே என்னோட வயசு வயசு கம்மி தான், என்னோட வயசுக்கு இந்த பொருளை தூக்கி நிற்கிறேன்னா இது ஒரு பெரிய பொக்கிஷமான விஷயம் தான். எனக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது இந்த வீடியோ பார்க்குற எத்தனை பேருக்கு மன சந்தோஷமா இருக்கும், எவ்வளவு மகிழ்ச்சி கொடுக்குற விஷயமா இருக்கும். ரைட்டா ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படியே. இந்த வீடியோவை பார்க்கும்போது ஏகப்பட்ட பேர் ஒரு புத்துணர்ச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும், பழைய நினைவுகளுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது போல ஒரு கனவுங்க. இன்னைக்கு நம்ம நினைச்ச ஒரு ஐபோன் வாங்கிறோம், ஒரு சாதா போனை வாங்கிடுறோங்க, நினைச்ச பாட்டை வாங்கி கேட்டுறோம். ஆனா இந்த ரேடியோ வாங்குறதே ஒரு கனவா இருந்திருக்கும். இதுக்காக நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க, உழைச்சிருப்பாங்க. ஆனா கடைசி வரை வாங்க முடியாத ஒரு கனவுலாம் இருக்கு. ஒரு ஸ்டோரி இது, நிறைய ஸ்டோரி இருக்கு ரேடியோ பத்தி இருக்குது. இந்த ரேடியோ வந்து பாத்தீங்கன்னா இன்னமும் பழமை மாறாம நல்ல கண்டிஷனா இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு வயசு ஆக போகுது இதுக்கு. நம்ம சேனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேடியோ கொடுத்துருக்கோம், வால்வு ரேடியோ சேல்ஸ் தாங்க கொடுத்துருக்கோம். சரிங்களா? யாருக்காவது தேவைப்பட்டா நீங்க எங்க இருந்தாலும் வந்து கண்டிப்பா கால் பண்ணாலும் வாங்கிக்கலாம், இல்ல ஜிபே பண்ணாலும் கொரியர் பண்ணுவேன், எதுவா இருந்தாலும் வாங்கிக்கலாம். நம்ம கடை வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்தாசன் பக்கத்துல இருக்கு. எது நீ கேக்குறீங்களா?
ஐயா இல்லைங்க ஐயா, இது வந்து ஷோகேஸில் வச்சுக்கிறதுக்கு வ- வச்சிருக்கிறீங்களா இல்லை சேல்ஸுக்காக கொடுத்துறீங்களா?
ஆ இல்லை சேல்ஸுக்கு தான் கொடுத்துருக்கேன், சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன், சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன்.
சேல்ஸ் தானே அது? ஆ சரிங்க சரிங்க ஐயா.
அதான் சொல்றாங்க, அப்போ வாங்க முடியாது அவங்க, இப்போ எழுதுறதை வாங்கிடலாம். அந்த காலகட்டத்தில் இந்த ரேடியோ வாங்க முடியாமல் ஒரு விஷயமா இருந்திருக்கும்.
ஆ ஓகே ஓகே.
அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்னைக்கு பணம் வந்துங்கிறது ஒரு சாதாரண விஷயமா ஆகி போச்சு. பழைய நினைவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களாச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா அன்னைக்கு வந்து நம்மளால ஒரு விற்கிற விலைவாசிக்கு ஒரு தேன் மிட்டாய் வாங்க முடியாது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு ஒரு பாக்கெட்டே வாங்கலாம், வாங்கி நம்ம நாலு பேருக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிடலாம் கூட நாலு பேருக்கு கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு நாலேஜ் வளர்ந்துருக்கு, எல்லாமே விலைவாசி வந்து எல்லாமே உயர்ந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இதோட இது. ஏன்னா இப்போ நான் மட்டும் இதை கலெக்ஷன் பண்ணாம என்னோட சேர்ந்து எல்லாத்தையும் பயணிக்கிறாங்க. எவ்வளோ பேர் ஆன்லைன்ல பார்த்துட்டு தான் இருக்காங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ இருக்கட்டும், கருத்து உள்ள வீடியோ எதுவாக இருந்தாலும் சரி, மக்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா பயன்பாடு பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நேஷனல் பேனாசோனின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்தது. அதில் ஒரு குட்டி கதை சொல்லியிருந்தேன். அது அவரோட மறக்க முடியாத ஒரு நினைவுகள் தான். ஏன்னா இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேடியோ பார்க்கும்போது அவர் மனம் ரொம்ப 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 சந்தோஷப்படுவார். இது என்னோட கனவு சார் இது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் ரொம்ப ரொம்ப அதை மகிழ்ச்சி படுவார். ஆனால் அந்த வீடியோ பார்த்துட்டு எத்தனை பேர் ஃபோன்லாம் வந்திருக்குங்க. தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாவட்டத்துல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதெல்லாம் ரொம்ப உண்மையிலே ரொம்ப ஒரு பெரிய கனவு தானே, இந்த ரேடியோ பார்த்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாங்க. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இந்த ரேடியோ நீங்க ப்ளே பண்ணி காமிச்சிருக்கீங்களா, வச்சிருந்திருக்கீங்களா, ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான இருக்கு. உங்களுக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கட்டும், ஃபோனும் சரி, ஏகப்பட்ட வந்துட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த ரேடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறக்க முடியாத ஒரு நினைவு பொக்கிஷமாக தான் வந்து நான் இவ்வளவு நாளாக வச்சிருக்கேன். ஓ என்னோட கடையில இருக்க எல்லா பொருளுமே அந்த மாதிரி வரலாறு பட்ட சம்மந்தப்பட்டதை நான் வச்சிருக்கேன். அடுத்த தலைமுறைக்கு நம்ம சேர்க்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு நம்ம எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு சாதாரண ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்க குழந்தைங்க ஒரு ஃபோன் வாங்கினா அடம் பிடிச்சி வாங்கிறாங்க. அன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இந்த ரேடியோ வாங்குறது அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கும். வறுமையை நோக்கி நம்ம போயிட்டு இருந்தோம். இன்னைக்கு எவ்வளோ டெக்னாலஜி மாறி நம்ம வந்துட்டு இருந்தாலும் பழசை மறக்க முடியாம இந்த பொக்கிஷத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கொடுத்துருக்கோம். யாருக்காவது தேவைப்பட்டா கண்டிப்பா நீங்க கால் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்ல ரெகுலர் கடையா இருக்கு. நம்ம மட்டும் வாங்கிக்கலாம், எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். நம்ம கடை எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரவிந்த் ஆசிரமம். இதை பார்த்தீங்கன்னா இந்த டெம்போ, அதாவது நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக வந்தீங்கன்னா பத்து ரூபா டெம்போவில் வந்து இறங்கிக்கலாம். இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் பஸ் ஸ்டாப் புதுசாக எல்லோ கலர் பஸ் ஸ்டாப் கட்டியிருப்பாங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கினோடனே நம்ம கடை வாசல் தான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் தாங்க நம்ம கடை இருக்குது. நேராக வந்து நீங்கன்னா நேராக இறங்கினா நம்ம பஸ் ஸ்டாப்பு கடை வாசலில் ஒன்றா தான் இருக்குது. இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பூர் சாலை. இந்த சைடில் லெஃப்ட்டில், அதாவது ரைட்டில் கட் பண்ணால் அரவிந்த் ஆசிரமம், இந்த சைடில் ரைட்டில் கட் பண்ணால் மணப்பிள்ளையார் கோயிலுங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை வாசலில் தான் இருக்குது. யாராவது வெளியூர்லேருந்து வரதா நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையிலேருந்து பார்த்து வாங்கிக்கலாம். சேனல் மட்டும் நீங்கள் புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணிங்க.